முன்னாலெல்லாம் யூனிஃபார்ம்னு ஒன்று எங்களுக்கு வருஷத்தில் ஒரு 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 புது புது துணி தான் கிடைக்கும் முன்னாலெல்லாம். சின்னதுலலாம் நம்மலாம் உங்களுக்கு இது உங்களுக்கு நம்மலாம் ஒரே பியர் குரூப் இருக்கிறவங்களாம் இருக்கிறீங்களே, முப்பது நாற்பது வயசு இருக்கிறவங்கெல்லாம், உங்களுக்குன்னு ஒரு புது துணி வீட்டில் வாங்கும்போது என்ன செய்வீங்க? வருஷத்துக்கு ஒன்று தானே கிடைக்கும் முன்னால் எல்லாமே. ஆ, அது என்னைக்கு? எங்கள் வீட்டிலலாம் கிறிஸ்துமஸுக்கு தான். ஆமாம், வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை அந்த ஒரு பிட்டு, பேண்ட்டு பிட்டு, ஒரு ஷர்ட்டு பிட்டு, அதை கட்டு கடையில் கொண்டு போய் தைச்சு அதுக்காக காத்திருக்கணும் ஒரு மாதம். அந்த டெய்லர் என்ன கொடுப்பாரு, என்ன கொடுப்பாரு, என்ன கொடுப்பாரு. அவருன்னா இருபத்தி நாலாம் தேதி தான் கொடுப்பாரு. இருபத்தி நாலாம் தேதி, டிசம்பர் இருபத்தி நாலு தான் கொடுப்பாரு. இருபத்தி மூணாம் தேதி கூட கொடுக்க மாட்டார் இருந்தாலும். இரு ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், என்னைக்கு கொடுத்தாலும் நம்ம ரெண்டு வாரம் முன்னால தரணும்னு சொன்னாலும் அவருக்கு தெரியும் இது கிறிஸ்துமஸுக்கு தான் இதுங்க போட போகுதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் இருபத்தி நாலாம் தேதி காலையில போய் நிற்போம் நம்ம. அன்னைக்கு ஸ்கூல்லாம் இருக்காது இல்லையா? பாய் தாங்க பாய், பாய் தாங்க பாய். எங்களுக்கு வந்து ஒரு அவர் ஒரு முஸ்லீம் சகோதரர். பாய் தாங்க, டெஃபினட்டாக தரேன், டெஃபினட்டாக தரேன், டெஃபினட்டாக. அவர் வார் வார்த்தை நவம்பர்லேயே கொடுத்துருவோம். என்ன தெரியுமா சொல்லுவார்? ரெண்டே ரெண்டு வாரத்தில் வாங்க, டெஃபினட்டாக தரேன் அப்படின்னு. ரெண்டு வாரத்தில் கரெக்டாக டான்னு போய் நிற்போம். ஸ்கூல் முடிஞ்ச அன்னைக்கு அந்த டேட்டெல்லாம் கேட்டு வச்சிருவோம். அன்னைக்கு போவோமா? போகும்பொழுது தம்பி ஒரு மூணு நாளில் வா, டெஃபினட்டாக தரேன் அப்படின்னு. அப்போ டிசம்பர் பதினாலுன்னு வச்சுக்கோங்களேன், பதினேழாம் தேதி டான்னு போய் நிற்போம். அவர் சொல்றார், ஒரு ரெண்டே ரெண்டு நாளில் வா, இனி அது காஜா மட்டும்தான் போடணும், அது தொற்றுக்க கூட மாட்டார் அவர். நம்ம பார்ப்போம் துணி எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம், நம்ம கண்ணில் இருந்தாலும் மறைச்சி வச்சிருவார். காஜா மட்டும்தான் நான் போடணும், எல்லாமே சரி பண்ணிவிட்டேன், ரெண்டே ரெண்டு நாளில் வா, டெஃபினட்டாக தரேன் அப்படின்னு. அதனால இன்னைக்கு கூட அவருடைய பேர் எங்களுக்கு என்னன்னு தெரியாது. நாங்கள் இன்னைக்கு அவரை கூப்பிடுற பேர் என்ன தெரியுமா? டெஃபினட் பாய் அப்படிதான் அவருக்கு நாங்கள் பேர் போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் டெஃபினட் பாய்னா தெரியும், டெய்லர் பாய்னா கூட தெரியாது. இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் நாலு மணி ஆகாம அது தரவே மாட்டார் அவர். இது வருஷத்துல ஒரு தடவை நடக்கிற விஷயம். ஆனால் அது நடக்கும்போது வீட்டில் சொல்லுவாங்க, வாங்கினியா கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போடணும், கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போடணும். ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட புதுசு வாங்கினா ஒவ்வொரு வருஷம் அந்த முதல் அந்த ஜூன் ரெண்டாந்தேதி மூணாந்தேதி அந்த புதன் முதல் புதன்கிழமை அன்னைக்கு தான் ஸ்கூல் திறக்கும். யூனிஃபார்ம் கூட போட்டுட்டு வெளியே ரோட்டில் கூட இறக்கி விட மாட்டாங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டால் கூட எங்கே தெரியுமா ஃபர்ஸ்ட் போனோம்? அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. போய் பூசை பண்ணிட்டு வா, முதல் நாள் கோயிலுக்கு ஸ்கூலுக்கு போகிறேன், யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வா, அப்புறம் ஸ்கூலுக்கு போனால் போதும், அது போதும். படிச்சு இவ்வளோதான் கிழிக்க போற நீ தெரியும், ஆனால் உன்னை படிக்க வைக்கிறவர்கிட்ட போயிட்டு வா. அந்த வார்த்தைகள் வீட்டில் நிறைய இருந்துச்சு. கடவுள், கடவுளுக்கு கொடு, கடவுளை மதிக்க கற்றுக்கோ.